கும்பகோணம் மாநகரில் சுமார் நான்கு லட்சம் பேர் பங்கேற்ற மாசிமக பெருவிழாவில் விழா நடைபெற்ற ஒரே நாளில் இருநூத்தி ஐம்பது மெகாடன் குப்பைகளை உடனுக்குடன் அகற்றி மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் சாதனை. ஐநூத்தி எட்டு பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றி மாநகர சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை பேணி காத்து பொதுமக்களின் பாராட்டை பெற்றமைக்காக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் ஐநூறு வெகுமதியுடன் பாராட்டு நற்சான்றிதழும் வழங்கி நன்றி பாராட்டினார் கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன். கும்பகோணம் மாநகரில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை சிறப்பாக நடைபெற்று முடிந்த மாசிமக பெருவிழாவில் தொடர்ந்து ஐநூத்தி எட்டு தூய்மை பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றி பொதுமக்கள் அனைவரும் பாராட்டும் வகையில் விழா நடைபெற்ற ஒரே நாளில் மட்டும் இருநூத்தி ஐம்பது மெகாடன் அளவிலான குப்பைகளை உடனுக்குடன் அகற்றி சுத்தம் சுகாதாரத்தை சிறப்பாக பேணி காத்தனர். வழக்கமாக இம்மாநகரில் இதே பணியாளர்கள் எழுபத்தி ஆறு மெகாடன் குப்பைகளை அகற்றுவதுதான் வழக்கம். எனவே இந்த ஐநூத்தி எட்டு தூய்மை பணியாளர்களின் பணியினை பாராட்டும் வகையில் அவர்கள் அனைவருக்கும் தலா ரூபாய் ஐநூறு வெகுமதியுடன் பாராட்டு நற்சான்றிதழையும் கும்பகோணம் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் தனியார் ஒப்பந்த நிறுவன பங்களிப்புடன் கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன் அனைவருக்கும் இன்று நண்பகல் மாநகராட்சி அலுவலகத்தில் வழங்கி நன்றி பாராட்டினார். மாநகராட்சி மேயர் கே. சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகராட்சி ஆணையர் லக்ஷ்மணன் முன்னிலை வகித்தார். இதில் மாநகராட்சி அலுவலர்கள், ஊழியர்கள் என பலர் பங்கேற்றிருந்தனர்.
அவர்களையும் நமது மாநகராட்சி ஆணையர் அவர் உங்களது அனைவரது சார்பாகவும் நமது சட்டமன்ற உறுப்பினர்.
நமக்கு மாசி மக திருவிழா தொடங்குவதற்கு ஒரு மாதத்திற்கு.
என்று சொல்லக்கூடிய துப்புரவு பணியாளர் நீங்க இல்லை என்று சொன்னால் எந்த பணியும் நடைபெறாது என்பதற்கு உதாரணமாக, எடுத்துக்காட்டாக எல்லாத்தையும் அழைச்சிட்டு போனோம். போயிட்டு ஒவ்வொரு இடமா பார்த்து சரி சில மீட்டிங்லாம் போட்டு எல்லா அதிகாரிகளை வரவழைத்து இந்த துறைக்கு சம்மந்தப்பட்டவெல்லாம் சொல்லி, ஆனால் எல்லாத்துக்கும் மேலாக மக்கள் வந்துவிட்டு போனதுக்கு பிறகு அது சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தான் அதற்கு முழு காரணம் என்பதற்கு அடையாளமாக தான் இன்றைக்கு உங்களை பாராட்டுவதற்கு கிட்டத்தட்ட.
Muthulakshmi, R Selvi.